தூத்துக்குடி மீன்பிடி துறைமுக விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்கும் பகுதிகளில் கேரளாவைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் தங்கி மீன்பிடித்து வருவது கண்டிக்கத்தக்கது. தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் 263 பேர் விசைப்படகு கடலுக்கு 2வது நாளாக மீன்பிடிக்கச் செல்லவில்லை. தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் உரிமையாளர்கள் இப்போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல ஆண்டுகளாக கேரளா பகுதியினைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடலில் 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் தங்கி மீன்பிடித்து வருவதை கண்டித்து குறிப்பாக தூத்துக்குடி, மணப்பாடு, காயல்பட்டினம், திருச்செந்தூர், தூத்துக்குடி பகுதியில் அதிக மீனவர்கள் இங்கு தங்கி மீன்பிடித்து வருகின்றனர். இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இதனால் மீன்களின் வரத்து குறைவாக உள்ளது. இதனை கண்டித்து 2வது நாளாக கடலுக்கு மீன் பிடிப்பதற்கு செல்லவில்லை, வீட்டிற்கும் செல்லவில்லை. இதனால் தூத்துக்குடி விசைப்படகு துறைமுகத்தில் விசைப்படகு தொழிலாளர்கள் நேரடியாக 1000 பேரும் மறைமுகமாக 5000 பேரும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பண பரிவர்த்தனை 2 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பில் உள்ளது. இதனால் விசைப்படகு உரிமையாளர்கள் தமிழக அரசு கேரளாவைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் தங்கி மீன்பிடித்து வருவது தடை செய்ய கோரி கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை.